குடியாத்தம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக சாதனை விளக்க கூட்டம் அணைக்கட்டு எம்எல்ஏ மற்றும் ஒன்றிய குழு தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் திமுக வடக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக கலைஞர் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கொண்ட சமுத்திரம் ஊராட்சி நேருஜி நகர் பகுதியில் நடைபெற்றது. ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தாபா சதீஷ் வரவேற்றார். ஒன்றிய அவைத்தலைவர் சேகர் முன்னிலை வகித்தார். இதில் சிறு சிறப்பு அழைப்பாளர்களாக அணைக்கட்டு எம்எல்ஏ ஏ பி நந்தகுமார், குடியாத்தம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம், மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் பிரம்மபுரம் பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராஜ மார்த்தாண்டம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜ்கமல், மாவட்ட துணை செயலாளர் அரசு, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ஹரிகிருஷ்ணன், ஒன்றிய துணை செயலாளர் சாவித்ரி மணி, ஒன்றிய பொருளாளர் பத்ரிநாத், மாவட்ட பிரதிநிதி அண்ணாதுரை, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் குலசேகர், அன்சர், நவீன், பவித்ரமூர்த்தி, ஒன்றிய மாணவரணி ஜீவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.